உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை, தாமதப்படுத்துவதாக சொல்லியவர்கள் நாம் தற்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக அதற்கான விசாரணைகளை மேற்கொண்டு துரிதமாக அதற்குரிய நீதிமன்றங்களை அமைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது இப்போது சமகி ஜலபை ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட அந்த பாராளுமன்றத்தில் உள்ளவர்கள் தற்போது குழம்பி இருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கை பிழை, இதனை பற்றி பிழை, இந்த விடயத்தை பற்றி கேள்வி எழுப்புகின்ற நிலைக்கு மாறி இருக்கின்றார்கள். எனவே நாம் குறிப்பிடுகின்றோம், நாம் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு உரியவர்களுக்கு அதற்கு பின்னால் உள்ள சூத்திரதாருக்கு கண்டிப்பாக தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எமது அனைவரதும் அவாவாக இருக்கு. ஆனால் இன்று துரதிருஷ்டவசமாக எதிர்கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பலரும் இன்று பாராளுமன்ற உரைகளின் ஊடாக சொல்ல வருகின்ற விடயம்தான், நாம் அதனை வேகப்படுத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முயற்சி எடுக்கின்ற போது அதற்கெதிராகவும் இவர்கள் குரல் எழுப்புகின்றார்கள். எனவே இவர்கள் சில போது யார் பக்கம் இருந்து இந்த கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் என்ற சந்தேகம் இப்போது இருக்கிறது.